BIGG BOSS நிகழ்ச்சியின் மூலயமா புகழின் உச்சிக்கே சென்று இருக்கிறவங்க நடிகை ஓவியா. இதன் மூலயமா ஓவியா புரட்சி படை, ஓவியா ஆர்மி மற்றும் அகில இந்தியா ஓவியா பேரவை தொடங்கும் அளவுக்கு சென்றிருக்கு. இந்த ரசிகர் வட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வருது. இது சக போட்டியாளர்கள் காதுல புகையை வர வைக்கும் வகையில் இருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற நடிகைகளும் பொறாமப்படும்படி ஓவியாவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில BIGG BOSS நிகழ்ச்சியை பார்த்த ஒரு ஹாலிவுட் பட இயக்குனர் தன்னுடைய படத்துல நடிகை ஓவியாவை நடிக்க வைக்க முடிவு செஞ்சிருக்காரு. இதற்காக ஓவியாவுடைய மேனேஜர் அணுகிய இந்த இயக்குனர் விஜய் டிவியின் அனுமதியோடு ஒப்பந்தத்தில் கையெழுத்து பெற்று போயிருக்காங்க. இதுக்காக அவங்களுக்கு இந்திய திரையுலகில் இதுவரைக்கும் யாருக்கும் வழங்கப்படாத பெரும் தொகையை சம்பளமா வழங்கப்பட இருக்கு. இந்த படத்துல முதல்ல தீபிகா படுகோனே நடிக்கிறதா இருந்தது. தற்போது BIGG BOSS புகழால ஓவியாவுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஹாலிவுட் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுனால ஓவியாவுக்கு கமல் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்டை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.